ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் சித்ரா வந்து சொல்கிறாங்க, எந்த குடும்பம் பெண்ணும் பண்ணாத இந்த இவ பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா ரூமில் வச்ச டிவைஸை வந்து எடுத்து காட்டுறாங்க. அதை பார்த்துட்டு ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே ஷாக் ஆகிறாங்க. அனாமிகா வந்து இல்லை நான் எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. ராஜலட்சுமி வந்து கோவமாயிடுறாங்க. சூர்யாவே இந்த தப்பு பண்ணியிருந்தானா சூர்யாவை இந்த வீட்டை விட்டு அனுப்புறதா சொன்ன விஜய் உன்னோட முடிவு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. விஜய் வந்து சொல்றாரு, உன்னை போய் நான் லவ் பண்ண நினைக்கும் போது எனக்கே என் மேலே அருவெருப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்லை என்ன நம்பு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகா சொல்றாங்க. விஜய் வந்து சரி அவங்க கொடுத்த காசை காட்டுங்க அப்படின்னு சொல்லி காசை வந்து செக் பண்றாரு. சீரியல் நம்பர் வந்து மேட்ச் ஆகுது. நீ இது வீட்டுல இருந்து திருடிட்டு போன காசு தானே அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அனாமிகாக்கு வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல. கோடீஸ்வரி வந்து சொல்றாங்க, என் பொண்ணை வந்து டிஸ்டர்ப் பண்ற யாரையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வார்னிங் மாதிரி கொடுக்குறாங்க. பூஜை வந்து அங்க ஸ்டார்ட் ஆகுது. எல்லாருமே ஜோடி ஜோடியா வந்து காலில் விழுறாங்க. தாத்தா பாட்டி காலில் பிரபாவும் விஜயும் விழுறாங்க. அனாமிகா வந்து அதை பாக்குறாங்க. விஜய் வந்து அனாமிகாவை கேக்குறாங்க, நீ இன்னும் இங்க இருந்து கிளம்பலையா அப்படின்னு சொல்லிட்டு. நான் மொத்தமாவே இங்க இருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகா வந்து வீட்டுக்குள்ள போயிட்டு கிச்சன்ல இருந்து கத்தி எடுத்து அவங்கள குத்திக்க வராங்க. Thank you.